தளபதியாரே, நீங்க வந்த காரணம் என்ன?
இளவரசி, உன்னை தேடி வர காரணம் என்னவென்றால் உன்னுடைய அண்ணனுக்கு ஆபத்து, கலைச்சல் ஆபத்து.
என்ன காரணம்? யாரால் ஆபத்து? அப்படியா தளபதியாரே, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆமா. ஏய், நான் சொல்வதை போய் நீ செய்தால் உன்னுடைய அண்ணனை காப்பாற்றலாம்.
செய்தால் இல்லையே இல்லையே, அண்ணன் அண்ணன்.
இல்லையே உன்னுடைய அண்ணன், உன்னுடைய அண்ணன் இதே மாதிரி பிணமாதான் இருப்பான்.
அப்படியா? நான் என்ன செய்ய வேண்டும் தளபதியாரே?
ஆமா. அப்படியா? செவிகளை குடு.
அப்படியா? நீங்க சொல்றபடி நான் சிறப்பா செய்து காட்டுறேன்.
ஏய்,
புறப்பட்டு வாங்க போகலாம்.
அரண்மனையில் மன்னர் கொடுத்த வேலையை நான் பெற்றுவிட்டேன். என் தங்கைக்கு அண்ணன் கொடுக்கும் சீதனை நான் தர வேண்டும் என்றால் இந்த வேலையை முதல்ல நல்ல முறையில் செய்ய வேண்டும். புறப்படுகிறேன். நகர் வளம் பார்த்தவர் தாண்டி பணமா
உதவி பார்த்தான உதயமா இருந்தேன்.
யாரு மணி ஒரு ஆம்பளை மலர் வந்து இப்படி மோதுற?
என்னங்க, என்ன யார் என்று தெரியவில்லையா?
என்ன தெரியவில்லை.
நல்லா பாருங்க.
நல்லா பாருங்க, எங்க திரும்பி காட்டுறீங்க? நீ யார் என்ற விளக்கம் எனக்கு தேவை.
என்னங்க, நாட்டு இளவரசி, என் பெயரோ எழில் அரசி.
என்ன இளவரசி? ஓய், நாட்டு மன்னரின் மகளா? அன்று உங்களை அரசவை நீதிமன்றத்திலே பார்த்தேன், ஞாபகம் இருக்கின்றது. வணக்கம் அம்மா.
வணக்கங்க.
இதுவோ எல்லைப்புறம். இந்த எல்லைப்புறத்திற்கு பெண்கள் வரவே கூடாது என்று சொன்னால் வேறொரு நாட்டவர்களால் ஆடவர்களால் உங்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படலாம். நீங்கள் வந்திருக்கின்ற இடம் தவறு. வந்து புறப்படுறீங்களா?
போது நிறுத்துங்க. இது எங்க நாட்டு எல்லைப்புறம், இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது.
உன் நல்லதுக்கு தானே சொல்றேன். சரி, நீ வந்த காரணம் என்ன? எதற்காக என்னை நாடி வந்திருக்கின்ற என்பதை நான் தெரிந்து கொள்ளலாம். தேடியே என்ன
என்னங்க, என்று உங்களை அரசவை நீதிமன்றத்தில் பார்த்தேனோ அன்றிலிருந்தே உங்க மேல ஒரு இதுங்க.
பார்த்தீர்களோ? என் மேல எதுவுமே இல்லையம்மா.
புரியவில்லையா? காதலுங்க.
ஏழரசி என்ன வார்த்தை பேசுகின்றாய்? நீயோ கோபுரத்தைச் சேர்ந்தவள், நானோ குப்பைமேட்டைச் சேர்ந்தவள். நீ பஞ்சமத்திலே படுத்துக்கொண்டு பட்டாடை பல உடுத்தி பலவித கனவுகள் காண்பவள். நான் அன்றாடம் கஞ்சிக்கும் கூழுக்கும் கையேந்தி நிற்பவன். உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. நீ வந்திருக்கின்ற இடம் தவறு. வந்தோய் பார்த்து புறப்படு.
முடியாது.
டேய், மூணு போடி அப்பாலாம்.
என்னங்க, காதலிக்க முடியுமா முடியாதா?
என்னால் ஒருபோதும் முடியாது.
முடியாதா?
ஆஹா,
என்னங்க, ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால்.
ஏ மச்சான் மச்சான்
ஆஹா.
ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வச்சதிலே என்னமோ உண்டாச்சு.
அறிவு கெட்ட நாயே, விருப்பம் இல்லாத காதல் செய்வது விபச்சாரத்திற்கு சமமானது. ஒரு ஆண் தான் ஒரு பெண்ணை தேடி ஓடி வர வேண்டும். ஒரு பெண் மகளை இப்படி தவறாக நடந்து கொள்ளக் கூடாது. இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது.
பலாவில் கொடுக்க போற பார்த்துனே இருப்போம்.
என்னங்க காதலிக்க முடியுமா முடியாதா?
ஆஹா ஆஹா.
முடியாதா? என்னங்க நான் ஆளான தாமரை ஆளான தாமரை நல்லாக தூங்க
நாயே இறுதியாக கேட்கின்ற இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
போக முடியாது.
என்னங்க திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு
நானா சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு. இறுதியா கேட்கிறேன், விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
அடி நாட்டை விட்டு நடடி, ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே, ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே, ஏன் வார்த்தை அறிவு கெட்ட நாய். நான் இந்த வேலையில் சேர்ந்திருப்பது எப்படியாவது என் தங்கச்சிக்கு அண்ணன் மென்டலா என் தங்கைக்கு எப்படியாவது சீதனம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தவிர உண்மையில பயிற்சி.
எப்ப எடுத்து தவறாக நடந்து கொண்டாயோ இந்த பதவி கொடுத்தாரு உங்க அப்பா அந்த ஏணி கம்பம்.
ஆமா.
நீ என்னென்ன தப்புலாம் செஞ்சியோ அதெல்லாம் போய் உங்க அப்பா கிட்டே சொல்ற பாரு.
என்னங்க போகாதீங்க. என்னங்க என்னங்க, நீங்கள் யார் என்றே தெரியாமல் என் தந்தை உங்களிடத்தில் பதவி கொடுத்தார் இல்ல, அதை கண்ணு கருத்தமாக செய்றீங்களா?
என்ன தெரியாமல்? ஆமாங்க.
நான் உங்களை சோதனை செய்து பார்த்தேன்.
அட கடவுள், இது முதல்லயே சொல்லக்கூடாதா? உன் தகப்பனார் கொடுத்த வேலை நான் கண்ணு கருத்துமாக செய்கிறேனா அல்லது முறைகேடாக உன்னிடத்தில் தவறு ஏதாவது சேர்னான்னு சோதிச்சு பார்த்தேன். இளவரசி, நான் ஆத்திரத்தில் அறிவே எழுந்து விட்டேன்.
என்னங்க
உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேன் சைனா முஞ்சி, மன்னிச்சிருமா.
பரவாயில்ல.
போய் என்ன
என்னங்க போகாதீங்க. இல்லைங்க, இருந்தாலும் நான் உங்களிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும்.
என்ன ரகசியம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ராணுவ ரகசியம். இப்படி பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
அங்கிருந்து நான் என்ன குற்றம் செய்து விட்டேன் என்று இப்போது என்ன அடிக்கிறீங்க?
மகளே
அப்பா, ஐயோ அப்பா, அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா.
வாமா இங்க.
அப்பா, அப்பா,
மகளே வாமா இங்க. மகளே, என்னம்மா நடந்தது?
அப்பா, அப்பா, நம்ம அண்ணன் எப்படி அவன் தங்கச்சியை கெடுத்தானோ அதே மாதிரி அந்த பாவி என்னை கெடுக்க வரான்ப்பா.
கெடுத்தானோ அடாப்பாவி.
ஆடி பாவி எயிலரசி நயவஞ்சிக்கு நாய் அடி ஏற்று வந்தவள, எத்தனை நாளாய் காத்திருந்த என்பது இப்பேற்பட்ட வீண்பை நீ சுமத்த வேண்டும் என்று மன்னா நான் சொல்லும் வார்த்தை கேளுங்கள். தாங்கள் கொடுத்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நகரமல வந்தேன். பின்தொடர்ந்து அவளும் வந்தாள். என்னை காதலிக்கிறேன் என்று தெரிவித்தால் நான் தான் வேண்டாம் என்று தெரிவித்தேன். எனக்கு கோபம் பிறந்தது. சாட்டை எடுத்தேன், வாட்டி வதைத்தேன். ரகசியம் சொல்வதாக அழுத்து அவதான் எனக்கு இழுத்து தள்ளிட்டா. வேணா நாட்டு மக்கள் எல்லாரும் கேட்டு பாருங்க மன்னா.
போதும் மாயமுடி. ஏ கலைச்செல்வா, நல்லவன் என்று உனக்கு பதவி கொடுத்தேன். என் மகள் கற்பை கெடுக்க துணிந்தாயா?
நானா? சத்தியமாக இல்லை மன்னா. மன்னா, குற்றம் நான் செய்யவில்லை மன்னா மன்னா, குளம் மாறி நடக்கவில்லை மன்னா மன்னா, தாய்க்கோரு பிள்ளை நான் மன்னா மன்னா, தவறேதும் செய்யவில்லை மன்னா மன்னா.
ஆடையை அகற்று.
மன்னா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் மெய் என்று சொல்வார்கள் மன்னா. எந்த குற்றமும் நான் செய்யாதவன். என் மீது உங்கள் மகள் வேண்டுமென்றே வீண் பழி சுமத்துகின்றால் நான் சொல்லும் வார்த்தையை கேளுங்கள் மன்னா. மன்னா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களால். மன்னா, ஐயோ அம்மா, ஐயோ. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. உண்மைதான் மன்னா. ஐயோ அம்மா அம்மா, ஒரு சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன்
சதிகாரே
அந்த உண்மையை சொல்பவன் சதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
அந்த
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
குற்றமற்றவன் நான், எந்த குற்றமும் செய்யாதவன் நான். தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் மன்னா.
தளபதியாரே, இவனை விடவே விடாதீர்கள்.
மன்னா, விடமாட்டேன்.
பாதாள சிறையில் அடையுங்கள், சித்திரவதை செய்யுங்கள்.
அப்படியாகட்டும், நீங்க சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
அவன்தான் வா வா, துணி மடிச்சிருவா இருந்து போச்சு வா.
இருவா.
நான் என்ன தப்பா சொன்னா? வானர் துணி எப்படி மாடி போய் என் துணி சேர்த்து பண்ணி தானே நான் சொன்னேன்.
டேய் அறிவு
சரி வா.
இளவரசி, நீங்களும் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
தளபதியாரே, அப்படியா?
கலவரசியா
ஆமாம்,
தளபதியாரே, நானும் சென்று ஓய்வு எடுக்கட்டுமா?
ஏய், சென்று வா.
போயிட்டு வரட்டுமா? என்னங்க போயிட்டு வரட்டா?
போய் வாடி தேவடியா, எல்லாம் உன்னால் தான் வந்து.
உன்னை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கிறேன் பார்த்தாயா?
தளபதியாரே, அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா அதுவும் என்ன பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்டான்.
விடலாமா இவனை? கேட்கலாமா?
அது நாட்டு மக்களுக்கே பொறுக்காது.
சாட்டை கொண்டு வேட்டையாடு.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும்.
யார பார்த்து என்னடா வார்த்தை கேட்ட? உங்ககிட்ட என்ன கேட்ட? ஒரே ஒரு முத்தம் கொடுத்திருந்தா எங்க அப்பா இப்படி உன்னை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சிருப்பாரா?
அவருக்கு மாட்டடிச்சு பழக்கங்க ரொம்ப.
அப்படியா? என்ன பார்த்து அந்த வார்த்தை
ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மா அம்மா.
டேய், என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்கிறானே, அம்மா யாருடா?
மா என்ன வார்த்தை கேட்டல? ஏமா யாரு?
அம்மா யாரு? இந்த நாட்டுக்கே பத்தினி.
ஏமா
பத்தினிடா பத்தினி.
பத்தினி படவேட்டா
படவேட்டா.
ராவண வந்து தடவட்டா.
டேய், என்னடா சொன்ன?
பத்தினி படவேட்டா ராவண வந்து தடவட்டா.
படவேட்டா. டேய், நீ எங்க தள்ள போற?
இல்லம்மா கை கால் அமுக்குறா.
அப்படியா? நீ ஒண்ணு அமுக்கி கொடுத்தாடா, நீ ஒண்ணு அமுக்கி கொடுத்தாடா.
தெளிவா கேளு.
டேய், யார்?
எப்படி அடிக்கிறாரு? யார் அடிக்கிற?
டேய், என்னடா?
ஏய் யார் அடிக்கிற?
என்ன என்னடா அப்படி சொன்னா நான் பயந்துருவேனே என்ன?
என்ன பயப்படுற பாரு.
எங்க எத்துதான் ஆடுறா, உனக்கு எத்த தாடுறா. போ போ.
டேய், டேய் குண்டா, வெளிய வாடா.
சொல்றது தேவடியா. ஏய் ஏய் நீ உள்ள வாடி தேவடியா, வேலைக்குது.
டேய், ஆம்பளையா இருந்தா ஏன் வெளிய வாடா.
ஏய் ஏய் நீ வெளிய உள்ள வாடியா.
டேய், என்னால வர முடியாது, நீ வாடா வெளிய.
ஏய் வெளிய எல்லாரும் இருக்கிறாங்க, சீக்கிரமா உள்ள வா.
ஏய்
ஏந்து வெளிய வா. டேய், ஆம்பளையா ஏந்து உள்ள வாடா.
ஏய் வாண்டி ஏய்
நிலைக்கும் என்றால் நிலைக்காது, நிலைத்தால் வெகுநாள் இருக்காது. அலையும் மனிதர் புவி மீது அடைந்த லாபம் கிடையாது. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாலே முதல்ல பூமியில நிலைத்து வாழ கத்துக்கணும். அந்த நிலை மாறி தடுமாறி விட்டால் அந்த வாழ்க்கையை நிலைக்காமல் போய்விடும். ஒரு பெண்ணிற்கு தேவை முதல்ல பொறுமை. அந்த நிலை மாறி தடுமாறாதே பெண்ணே. நிலைக்கும் என்றால் நிலைக்காது, நிலைத்தால் வெகுநாள் இருக்காது. அலையும் மனிதர் புவி மீது அடைந்த லாபம் கிடையாது. நிலைக்கும் என்றால் நிலைக்காது. அம்மா, ஐயோ அம்மா, சூழ்ச்சி செய்யும் கூட்டத்திலிருந்து காலம் வருவது எப்போது எப்போது? அம்மா, ஐயோ, இந்த சூழ்ச்சி செய்யும் கூட்டத்திலிருந்து காலம் வருவது எப்போது எப்போது? ஆதி முடிந்த கடைசி வரையில் காலம் வரைக்கும் பத்தாது பத்தாது. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் நடக்கும் என்பார் நடக்காது.
ஏய், யார
ஐயோ,
தளபதியாரே, இவனை சும்மாவே விடாதீங்க.
இளவரசி விடமாட்டேன்.
எனக்கும் அடிச்சு அடிச்சு ரொம்ப டயர்டா ஆயிடுச்சு.
உனக்கு கை கால வலிக்கும்.
நான் போய் குளிச்சுட்டு பாதாம் பால் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிற தளபதியாரு.
சென்று வாருங்கள் நீங்கள்.
சீக்கிரம் உள்ள வாடி.
குட்டலாக்கி குட்டலாக்கி
தளபதியாரே, நான் போயிட்டு வரட்டுமா?
சென்று வா.
நாட்டு மக்களே போயிட்டு வரட்டுமா? பாய்.
அதிகாரி வாங்குகின்ற சம்பளத்திற்கு நீங்களாவது ஏதாவது பேசுங்களேன், ஏதாவது பேசுங்க
கலைச்செல்வா, என்ன பேச வேண்டும்? அதாவது ஏதாவது கலைச்செல்வா, நீ ஒரு நல்லவன், வல்லவன், திறமசாலி, புத்திசாலி, பத்தவன் முடித்தவன்.
ஐயா. அவ்வளவுதாங்க, இது போதும்.
இதற்கெல்லாம் காரணம் நான் தான்.
வர்ற பாடுறா
என்ன மெமரி என்ன பண்ண இந்த உள்ள உட்காந்தியா?
நானாப்பா குழந்தையா? ஐயா, எதுக்காக இப்படியே குனிஞ்சு குனிஞ்சு அடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
உயரம் எட்டவில்லை. கலைச்செல்வா, நீ செய்த தவறு என்னவென்றால் என்னுடைய போர் தளபதிக்கு ஆசைப்பட்டவை ஆசைப்படலாமா?
நான் ஆசைப்படவில்லை ஐயா. என் தங்கைக்கு அண்ணன் கொடுத்த சீதனம் நான் தர வேண்டும். மன்னர் கொடுக்கின்ற வேலை எதற்காக விட வேண்டும் என்றுதான் அந்த வேலை வாங்கினேனே தவிர சத்தியமாக சொல்கின்றேன், உங்களுடைய வேலையில் பாதி வாங்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் கிடையாது. பிறரை கெடுத்து வாழ என்பது நான் கிடையவே கிடையாதுங்க.
நான் மட்டும் கலைச்செல்வா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
நான் நல்லவனா கெட்டவனா?
நீ ஒரு எச்சகால
ஆடா எச்சக்கால தம்பியா, பம்பா அடிக்கிற வேலை வந்து உள்ள வாப்பா.
எங்க போய் பம்படி வேலை?
மலையர் கோயில்ல.
அப்படியா?
ஆ
நாடகம் சுத்தியே போய் கூட வரியா?
ஐயா, செய்யும் தொழிலே தெய்வம்.
எத்தொழில் செய்யணும் அத்தொழில் சிறப்பு.
நீங்க பம்பக்காரன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.
பரவாயில்லடா.
கொடுங்க, பரவாயில்ல ஐயா, தப்பு கிடையாது ஐயா.
கலைச்செல்வா, இந்த பதவி உனக்கு வழங்கியது யார்?
மன்னர் தான் கொடுத்தார்.
இந்த பதவி ஏற்றது யார்?
நீர் செய்த சூழ்ச்சியால் இப்போது எடுத்து விட்டார் ஐயா.
நீ ஒரு செத்த பாம்பு, உன்னை அடிப்ப நான் ஒன்றும் கோழி அல்ல.
செத்த பாம்பு கிட்டே இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறீங்க.
என்ன செய்வது? யாருங்க?
ஐயா சொல்றா பெல்ல.
நீ யாரு 30 கிலோ வச்சுக்கணும் வாங்கிட்டு கிடக்கலாம், போடா உள்ள. அவனை சொல்லுங்க ஐயா.
அப்படியா? கலைச்செல்வா, என்ற திருவோட்ட
ஒத்துக்கசம் ஐயா
கலைச்செல்வா, வீதி வீதியாக சென்று பெற்றெடுத்துக் கொண்டு என்னுடைய பாதாள சிறைக்கு நீ சேர்ந்து விடு.
ஆகட்டுங்க.
அது மட்டுமில்லை, நாட்டு மக்களை அன்பு, கருணை, பாசம் என்று சொல்லி 5 10 1 ரூபாய் பணம் செய்ய இவருடைய நிலைமைத்தான் உங்களுக்கும் வரட்டுமா?
ஐயோ அம்மா ஆண்டவா, இந்த உலகத்தில் நான் யாருக்கு என்னமா தீங்கு செய்தேன், யார் கூடிய நான் கெடுத்தேன்? மனிதர்கள் எல்லாம் இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தால் இறைவன் ஒரு கணக்கு போடுவானா இவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று. அந்த பிரம்மனுடைய தலையில் நான் இப்படித்தான் அழுது சாக வேண்டும் என்று எழுதியிருக்கிற என்னவே தெரியவில்லை. தாய்மார்களே, இந்த உலகத்தில் எந்த சொந்தம் வந்து வேண்டுமானாலும் விலை கொடுத்து கூட வாங்கிவிட முடியுமானால் ஒரு பெற்ற தாயின் பாசத்தை மட்டும் யாராலும் வாங்க முடியாது என்று சொல்லுவார்கள். நம் பெற்றோர்கள் நம் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அந்த அருமை நமக்கு தெரியாது. அவர்கள் நம்ம விட்டு மறைஞ்சாதான் எல்லா கஷ்டம் நமக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய், நீ இருந்திருந்தால் இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை வந்து சேர்ந்திருக்குமா தாயே? நீ இல்லாத இந்த உலகத்தில் இந்த பாவி நான் பிச்சை எடுத்து வாழணும். தாய்மார்களே, தர்மம் செய்தா அந்த தர்மம் தலை காக்கும், நம் உயிரை காக்கணும் சொல்லுவாங்க. அது போல இந்த பாவிக்கு நீங்க யாருமா தர்மம் செய்ய போறீங்க? அம்மா, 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 நீ இல்லாத இந்த உலகத்தில் இந்த பாவி நான் பிச்சை எடுத்து வாழ வேண்டுமா தாயே? 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. நீ எறும்பு அண்டாம தூசுரும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண் உறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. தாயே, இந்த பாவி நிலைமை பாருங்கள்.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அம்மா, அம்மா, ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன், அன்னாடு கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள்காட்டி விரல புடிச்சி ஆத்தங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாடம் குடிச்சி நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்தேன்.
கடவெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்து சீர்வாடு சேர்த்து வச்சு சீலை கொண்டு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் அங்கே பதறிப்பேன்.
அம்மா
கொஞ்ச நேரம் காலையில அங்கே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலக்கரின்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் தினமெல்லாம் சும்மா.
உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே இது நீரு சும்மா.
அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடு உரத்தோ நாடி நரம்பெல்லாம் வாசம், ஓ வேற துணிதான் பராமரிக்கும் இதிகாசம். உன்னை போல சாமி இல்லை, உன்னை விட பூமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ, சொல்ல விட வேதம் இல்லை. அள்ளும் பகலும் துயரக்கடலில் நீராடி ஆலமரமாளாக்கின போராடி. அள்ளும் பகலும் துயரக்கடலில் நீராடி ஆலமரமா ஆளாக்கின போராடி.
அப்பா அப்பா.
தாய்மார்களே, இந்த உலகத்திலே ஒரு தாய் படுகின்ற கஷ்டத்தை கூட ஒரு பிள்ளைங்க புரிஞ்சிக்க முடியாதால் ஒரு தந்தை படுகின்ற கஷ்டத்தை எந்த பிள்ளைகளும் புரிஞ்சிக்காதான். ஏனென்று சொன்னால் உயரே பறக்கின்ற பட்டத்திற்கு அந்த நூல் தான் காரணம் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அது போல நம் அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம அப்பா தான். யாரும் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் எந்த வறுமைக்கு போனாலும் எந்த கஷ்டத்துக்கு போனாலும் எந்த வறுமையும் தான் பிள்ளைங்கிட்ட காமிச்சிக்க மாட்டாரா ஒவ்வொரு அப்பாவும். அது போல அப்பா எந்த வறுமையும் என்கிட்ட காமிக்காம என்னை வளர்த்து அன்பாய் வளர்த்து என்னை அனாதையாக்கி விட்டு விட்டுருச்சு தந்தையே. வறுமைய சொன்னதில்லை, நீ வாலிபனும் நின்றதில்லை, எதையும் தனக்கு நீ இன்று வரை எண்ணவில்லை. அப்பா சொத்து சுகம் ஏதும் இல்லை, ஒரு சொந்தமல்லி தந்ததில்லை, எதையும் தனக்கு நீ இன்று வரை எண்ணவில்லை. என்ன வளர்த்த உப்பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கிடந்தா தீராது. என்ன வளர்த்த உப்பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கிடந்தா தீராது.
அப்பா.
அப்பா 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 அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஒரு ஊரத்தோடு அடி நரம்பெல்லாம் உவாசம், உன் வேர்வை துளிதான் மனமதிக்கும் இதிகாசம், உன் வேர்வை துளிதான் மனமதிக்கும் இதிகாசம்.